Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் அதிக செலவே இல்லாமல் 10 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு சாஃப்டான ஈஸியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். தீபாவளி ஸ்பெஷலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கிலோ கணக்கில் செஞ்சாலும் பத்தாது, பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அதுக்கு வாணலில் ஒரு 2 கப் அளவுக்கு அவல், வெள்ளை அவல், சிகப்பவல், எந்த அவலில் வேணாலும் நீங்கள் இந்த ஸ்வீட் ரெசிப்பியை செய்யலாம். நான் திக்கான வெள்ளை அவல் தான் சேர்த்து செய்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்துக்கங்க, செவந்துடக்கூடாது. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நொறுங்கணும், அந்த அளவுக்கு நல்லா முருவலாக வறுத்துக்கங்க. அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்திங்கன்னா கலர் மாறாமல் இது மாதிரி முருவலாக வறுபட்டு வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே இது மாதிரி மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட 15 முந்திரி பருப்பு கூடவே 10 பாதாம் பருப்பு சேர்த்துக்கங்க. கூடுதல் சுவையோட அருமையாக இருக்கும், கடையில் வாங்கின ஸ்வீட் போல். நான் 2 கப் அவல் சேர்த்ததுனால இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் பிஸ்தா பருப்பு கூட சேர்த்துக்கலாம், இன்னும் கலராக அருமையாக இருக்கும். இப்போ தண்ணிலாம் சேர்க்காம நைஸாக இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாதாம் முந்திரி எல்லாமே நல்லா அரைப்பட்டுருக்கு. இப்போ இதோட 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. 2 கப் அவல் எடுத்தோம், அதே கப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை. நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக கல்கண்டை கூட அரைச்சி இது மாதிரி 1 கப் அளவுக்கு சேர்த்து கலந்துக்கங்க. நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம், கொஞ்சம் கலர் தான் மாறி வரும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல, இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். 10 ரூபா பாக்கெட்டில் எல்லா கடைகளிலுமே கிடைக்கிது. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும், அதை அப்படியே நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் ஊற்றிக்கங்க. பால் அதிகமாக சேர்க்க வேண்டியது இல்லைங்க, நம்ம சர்க்கரையை பொடிச்சு சேர்த்துருக்கோம். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கங்க. பத்தாட்டி இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பால் சேர்த்து இது மாதிரி நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. இப்போ இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், தேய்க்கவும் ஈஸியாக இருக்கும். நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விட்டு இது மாதிரி பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதை ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க, பிசைஞ்ச உடனேவே இதை அப்படியே எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். இது மாதிரி தேய்க்கிற மனை இருந்ததுன்னா எடுத்துக்கங்க, இல்லாட்டி சில்வர் பிளேட் ரவுண்டாக இருந்ததுன்னா அதை அப்படியே திருப்பி போட்டு அது மேலே கொஞ்சமாக நெய் விட்டு பரவலாக தடவிக்கங்க. அப்போ தான் கட் பண்ணி எடுக்க பார்த்து ஈஸியாக எடுக்க வரும். ஒரு முறை தடவுனிங்கன்னா போதும். இப்போ பிசைஞ்சு வச்சதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து மனையில் வச்சு குழவியால் தேய்ச்சிக்கங்க. லைட்டாக கைகளால் அழுத்தி விட்ட பிறகு தேய்ச்சிக்கங்க. ஈஸியாக தேய்க்க வரும். நல்லா கொஞ்சம் வட்டமாகவும் வரும். ஓரங்கள் வெடிப்பாக இருந்தால் பரவாயில்லைங்க, நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் மீடியமாக திக்னஸுக்கு அப்படியே தேய்ச்சிட்டு இது மாதிரி கட்டர் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. கட்டர் இல்லாட்டி வாட்டர் பாட்டில் மேல் மூடி இல்லை சின்ன டப்பா மேல் மூடியால் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். என்கிட்ட கட்டர் இருந்ததுனால நான் கட் பண்ணி எடுக்கிறேன். எந்த ஷேப்பில் வேணாலும் உங்கள் சௌரியத்துக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் கத்தியால் கூட ஸ்கொயர்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம், இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ கட்டரில் நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கிறேன். இது மாதிரி எத்தனை பீஸ் கிடைக்குதோ அத்தனை பீஸ் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கங்க. சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கங்க, ரொம்ப தடிமனாக இல்லாமல். இதே மாதிரி கட் பண்ணி எடுத்ததை அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கங்க. 2 கப் அவல், 1 கப் சர்க்கரை தான் சேர்த்தோம். இதில் நம்மளுக்கு 1 கிலோ ஸ்வீட் கிட்ட கிடைக்கும். சூப்பராக வந்திருக்கு. இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு மீதம் உள்ளதை அப்படியே ஒன்று சேர்த்து உருண்டையாக உருட்டி குழவியால் தேய்ச்சிக்கங்க. தேய்ச்சி இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. கடைசி வரைக்குமே மீறத்தை தேய்ச்சி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப மெலிசாக இல்லாமல் ஓரளவுக்கு தடிமனாக தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கங்க. சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதையும் எடுத்து பிளேட்டில் மாற்றி அடுக்கி வச்சுக்கலாம். நீங்கள் இதை ஒரு வாரம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. சூப்பராக சாஃப்டாக அருமையாக இருக்கும். அதே சுவையோடு இந்த தீபாவளி நேரத்தில் கடைகளில் போய் அதிக காசு கொடுத்து காஸ்ட்லியான ஸ்வீட்டை வாங்கிறத விட வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு எளிமையான செய்முறையில் ஒரு தடவை இந்த மாதிரி செய்து பாருங்கள். இவ்வளோ ஈஸியாக செய்யலாமா, நீங்களே அசந்து போவீங்க. பாகு காய்ச்ச வேண்டியதில்லை, நெய் அதிகம் ஊற்றி கிண்ட வேண்டியதில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.